நேற்றைய தினம் சுன்னாகம் சந்தியிலிருந்து காங்கேசன்துறை செல்கின்ற பக்கமாக 100 மீட்டர் தூரத்தில் Hiace வாகனம் ஒன்று வீதியில் சென்ற மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், ஒரு மோட்டார் சைக்கிள் சென்ற இரண்டு பெண்கள் வீதியில் சென்று கொண்டிருந்த வேளை அவர்கள் நடுவீதிக்கு சென்றபோது பின்னால் வந்த Hiace வாகனம் ஒன்றுடன் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இவர்கள் வாகனத்தின் நடுப்பகுதியில் தட்டுப்பட்டு நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளார்கள். இந்நிலையில் மோட்டார் சைக்கிளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண்களுக்கும் காயம் ஏற்பட்டுள்ளது. காயமடைந்த பெண்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் ஒரு பெண் உயிரிழந்துள்ளார்.